கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் உனக்காக ஏற்கனவே உங்களுக்காக எல்லாம் ஆயத்தப்படுத்தி விட்டார். நீங்க போய் சுதந்திரிக்க வேண்டியதுதான். இந்த வார்த்தையை பெரிய ஒரு நல்ல வாக்குத்தத்தம், இதை விசுவாசிங்க. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அதை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். எண்ணாகமம் 14வது அதிகாரம் 7வது வசனமும் 8வது வசனமும் பாருங்க. இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். எப்படி? பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுப்பார். நான் சொல்றேன், எத்தனை ட்ரம்ப் வந்தாலும் கர்த்தர் உங்க மேல பிரியமா இருந்தா உங்க பிள்ளைகள் அமெரிக்கால இல்ல, அது போல இங்கிலாந்துல இருந்தாலும் சரி, கனடால இருந்தாலும், அயர்லாந்து, எங்கே இருந்தாலும், கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சொந்தமாக்கி கொடுப்பார். அது உங்களுக்கான பாலும் தேனும் ஓடுகிற தேசம். சரி, இந்தியால நமக்கு வளமான வாழ்வை கொடுத்திருக்கிறார். இந்த இந்தியால நம்ம இருக்கிற தேசம் இடம் நல்ல தேசம், நல்ல இடம். நாங்க இருக்கிற கன்னியாகுமரி எல்லா வளங்களையும் உடைய மாவட்டம். சுற்றி அரிசி, பருப்பு எல்லாம் விளைகிற, காய்கறிகள் விளைகிற இடம், ஏலக்காய், கிராம்பு, நறுமண பொருட்கள் விளைகிற இடம், ரப்பர், பால், பாருங்க, இல்லாத இடமே இல்லை. கானானை போல ஒரு நல்ல பாலும் தேனும் கூட ஒரு தேசத்துல எங்களை வைத்திருக்கிறார். உங்களையும் அப்படிதான் வைக்கிறார். கர்த்தர் உங்க மேல் பிரியமாயிருந்தார். இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் ஆயத்தப்பட்டு விட்டது. சில பிள்ளைகள் ஐஎல்டிஎஸ்ல நீங்க ஃபெயில் ஆகிருக்கலாம். இந்த ஐஎல்டிஎஸ் தான் தானியேலுடைய காலத்திலே இருந்ததே. வாசிப்பதிலும் எழுதுவதிலும் ரீடிங்லையும் ரைட்டிங்லையும் அவங்க 10 மடங்கு சமர்த்தனாய் கண்ட கர்த்தர் உங்களை அப்படி சாதிக்க செய்வார். ரொம்ப அற்புதமான தேசம். ஆனா யோசேப்பும் காலேப்பும் மட்டும் விசுவாசித்ததால் அவர்களுக்கு சொந்தமாக கொடுக்கிறார். நான் சொல்ல, இந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்தால் உங்களுக்கு இந்த தேசம், நீங்க இருக்கிற தேசத்துல சுதந்திரத்தை கொடுப்பார். ஏன்னா வாடகை வீட்டுல இருக்க வீடே இல்லையேனா சொந்த வீடு கிடைக்கும். யோசுவா சொல்றாரு, நெகேமியா சொல்றாரு பாருங்க, நெகேமியா 9:23-25 பாருங்க. உங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களை போல இருப்பாங்க, ஜொலிக்க போறாங்க. சகல உடைமைகளோடு கூடிய வீட்டை கொடுப்பார், திராட்சை தோட்டம் எல்லாம் இருக்கும், ஒன்று கூட குறைவில்லாத வாழ்வு. ஆனா ஒண்ணு, கர்த்தர் உங்க மேல் பிரியமா இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், குடும்ப ஜெபத்துல நிலைத்திருக்கணும், கர்த்தருக்கா வாழ்ந்தோம்.
நம்ம பிள்ளைகள், நம்ம சந்ததிகள், நம்ம சந்ததிகளின் சந்ததிகளை உங்கள் மேலும் உங்கள் சந்ததியின் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் சொன்ன கர்த்தர், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி பாலும் தேனும் ஓடுகிற நல்ல வளமான வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார் என்று நானும் வாழ்த்துகிறேன். பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம். நல்ல தகப்பனே, கர்த்தர் மட்டும் எங்க மேல பிரியமாயிருந்தால் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட இந்த தேசம் எங்களுடையது. இது ஏற்கனவே எங்களுக்கு ஆயத்தம் பட்டு விட்டது. எங்க பிள்ளைகள் சுதந்திரிக்க போறாங்க. கர்த்தர் அப்படி ஆசீர்வதி ஆண்டவரே, அதுல எல்லா நன்மைகளை பெற்று அனுபவிக்க கிருபை நல்ல பிதாவே, ஆமென்.